நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல ஒரு கலரில், சூப்பர் கலரில், ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் ஒரு தெளிவான மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல கலர் கொண்ட மாடுங்க. செம்பூத்து, செவலை, வெள்ளை அப்படின்னு சொல்லி நல்ல கலர் சட்டையில் 3 கலர் மிக்சிங்கான ஒரு சூப்பரான மாடு. அதே போல் சுழி சுத்தம் பாருங்கள், மாட்டோட ஹைட்டு பாருங்கள். ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்தி சுழியும் கரெக்டாக இருக்குங்க. மாடு ரொம்ப பெரிய மாடும் இல்லாமல் ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் நடுத்தரமான மாடுங்க. நல்லா வெள்ளை கொம்புடைய மாடு. மாடு உடசல் டைப் மாடுங்க. வச்சுருந்தவங்க கொஞ்சம் வந்து காலியாக போட்டாங்க மாடு, அதனால் கொஞ்சம் உடசலாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மாடு விற்றாகணும் அப்படின்றதுக்காக மாடு கறிமுறுக்கமாக இருக்குது, நல்லா வளர்ப்பில் இருக்குன்னு சொல்ல முடியாது. மாடு கொஞ்சம் உடசல் மாடு தான். மற்றபடி தீனி தண்ணிக்கோ குணத்துக்கோ கறவைக்கோ எந்த குறைபாடுமே சொல்ல முடியாது. நல்ல மடிவளம், காம்பு வரிசை, நரம்பு தாரை எல்லாமே அற்புதமாக இருக்குது. 4 காம்புக்கும் நல்ல சீரான இடைவேளை விட்டு தெளிவாக இருக்குங்க. நரம்பு தாரை பாருங்கள், அப்படியே பைப் மாதிரி ஓடுதுங்க. நல்ல நரம்பு காம்புக்கு பாருங்கள், ஒவ்வொரு காம்புக்கும் நரம்படி எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு. பை தோல் லூஸ் பாருங்கன்னு எந்த அளவுக்கு இருக்குன்னு. கன்று போட முழுசாக நான் 15 நாள் இன்னும் டைம் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ரெண்டாவது ஈத்துலேயே வந்து 12 லிட்டர் கறவை கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் 11 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் வந்து தாராளமாக கறக்கும். மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் புதுவாயாக இருக்குங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. ஃபுல்லான மடி வைக்கும், மேலே அரை வரைக்குமே மடி வைக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அருமையான மடி செட்டு பண்ணும். ஒரு 11 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் குறையில்லாத தாராளமாக கறக்கும். சுழி சுத்தம் கண்ட ஒரு 3 கலருடைய சூப்பர் கலருடைய ஒரு தரமான மாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பால் ஃபேட்டசன் அப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா ரேட் அதிகமாக வரும். அதே மாதிரி எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வெயில் மழையாக இருந்தாலும் சரிங்க, நல்லா அடாப்ட் பண்ணிக்கும். நல்லா ஊர்க்காட்டில் மேய்ச்சலில் இருந்த மாடுங்க. வச்சுருந்தவங்க மாட்டை கொஞ்சம் காலியாக போட்டாங்க, அவ்வளோதான். நல்லா பராமரிப்பு பண்ணிருந்தாங்க அப்படின்னா மாடு நல்லா கறி முறுக்கமாக வந்துருந்துச்சுன்னா இது விற்கிற விலையே வேறங்க. நம்மளும் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியான விலை தான் வந்து சொல்கிறோம். நீங்கள் ஒரு ஈத்து 2 ஈத்து கறந்துட்டு மாட்டை அடுத்த ஈத்தில் செனை மேலே நல்லா தயார் பண்ணி நீங்கள் விற்றீங்க அப்படின்னா கூட அதிகப்படியான லாபத்தில் தாங்க ஒரு ஈத்து கறந்துட்டு விற்றா கூட மாடு விற்கும். மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப அருமையான மாடுங்க. கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எதில் விட்டாலும் சரிங்க, நம்ம 2 தாளி தண்ணி வச்சிட்டாலும் குடிச்சிட்டே இருக்கும். தீனி சாப்பிட்றதும் அதே போல் தான், எந்த குறையுமே சொல்லவே முடியாதுங்க. மடி தோல் லூஸ்லாம் நான் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். வேப்பந்தலையை கூட விடுறது இல்லைங்க, அருமையாக சாப்பிடுது. எதுனாலுமே நல்லா சாப்பிட்டுக்குது. இந்த மாதிரியான மாடுங்கள்லாம் கிடைக்கும் போது விலைக்கு கம்மியாக கிடைக்கும் போதே வாங்கிக்கோங்க. வெறும் 42,000 ரூபா தாங்க சொல்லியிருக்குது. ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. 42,000 ரூபா மட்டுமே. இந்த விலைக்கு இந்த ரேர் கலரில் கண்டிப்பாக மாடு கிடைக்காது. கூப்பிட்டு பேசுங்க. 12 லிட்டர் தாராளமாக கறக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.